வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்க மாணாக்கர் உறவுகளுக்கும் எனது வணக்கங்கள். என் பெயர் சாந்தினி. நான் தமிழும் நானும் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். தமிழும் நானும் என்ற தலைப்பை எடுத்தால் அதில் எனது பயணம் தொடங்கிய இடமான பாரதியாரும் பாரதியாரின் கவிதைகளை பற்றி பேச வந்துள்ளேன். பாரதியாரின் கவிதைகளில் எனக்கு மிகவும் பிடித்த பகுதி எதுவென்றால் அச்சமில்லை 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 என்பதை தான். அதை தங்களோடு பகிர்கிறேன், கேளுங்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து லோகத்தினர் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, பச்சை உணிந்த வேற்படைகள் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை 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 என்று கூறி நம் மனதில் இருக்கும் அச்சத்தை நீக்கி வெள்ளையனை எதிர்த்து போரிட வைத்தார் பாரதியார். பாரதியார் பன்முகத் திறமை கொண்டவர். எழுத்தாளர், கவிஞர், பெண் விடுதலை போராட்ட வீரர். ஜாதி மதம் பேதம் என்று நம் சமுதாயத்தில் இல்லை என்று கூறியவர். அதற்கு சான்றாக கவிதைகள் கூறுகிறேன், கேளுங்கள். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்வதைக் கண்டீர், பிள்ளைகள் பெற்றதொரு பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருச்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் என்றால் அது யாவும் ஒரே தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் பெரிதென்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அது மானுடர் வேற்றுமை அல்ல, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் யாவரும் ஒன்றென காணீர் என்று கூறுகிறார். வண்ணங்கள் எல்லாம் வேற்றுமைப்படலாம், ஆனால் எல்லாருடைய செயல்களும் எண்ணங்களும் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று கூறுகிறார் பாரதி. அது மட்டுமல்ல, எனது பாரதி தேசப்பற்று மிகுந்தவர் என்று கூறுவதற்கேற்ப பாடல்கள் பாடியுள்ளார். அதில் தனது வருங்கால தேசம் எவ்வாறு இருந்தது, தனது காலத்தில் தேசம் எவ்வாறு இருந்தது என்றும் கூறியுள்ளார், கேளுங்கள். சிந்து நதியின் மிசை நிலவினிலே கேரள நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஊட்டி ஆடி மகிழ்வோம். சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். அதாவது நம் நாடு வாணிகத்தில் சிறந்தது என்றும் அதில் பண்டை மாற்று முறை இருந்ததையும் பற்றியும் பாரதியார் குறிப்பிடுகிறார். தனது தேசம் வருங்காலத்தில் எவ்வாறு இருக்கும் என்று கூறுகிறார், கேளுங்கள். சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம், மேடுகள் ஏறி நிறுத்தி வீதி சமைப்போம். சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம், மேடுகள் ஏறி நிறுத்தி வீதி சமைப்போம்.
வங்கத்தில் ஓடி வரும் நீர்நிலையான் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். வங்கத்தில் ஓடி வரும் நீர்நிலையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம் என்ற வரிகள் நிதர்சனம் ஏற்ப பாம்பன் பாலம் அமையப்பெற்றுள்ளது. அத்துடன் என் பாரதி நிற்கவில்லை, பெண் விடுதலை பற்றி பாடியுள்ளார், கேளுங்கள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி, திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். ஒரு பெண்ணிற்கு நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் யாருக்கும் அஞ்சாத தைரியமும் இருக்கும். அவளிடம் கல்வி இருக்கும் வரையில் அவள் தனது பாதையில் மேற்கொண்டே சென்று கொண்டிருப்பாள் என்று கூறுகிறார். அது மட்டுமில்லை, இன்னொன்று கூறுகிறார், கேளுங்கள். பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே என்று கூறுகிறார். அதாவது ஒரு பூட்டை திறப்பது நம் கையால் தான், அதே போல் ஒரு நல்ல மனதை திறப்பது நம் அறிவால். அதே போல் ஒரு பாட்டை அதன் பொருள் வைத்து திறக்கலாம். ஆனால் ஒரு இன்ப வீட்டையும் நல்ல நாட்டையும் ஒரு பெண்ணாலே உருவாக்க முடியும். அவள் கல்வி அவசியம் என்று கூறுகிறார். அது மட்டுமில்லை, இன்னொன்று கூறுகிறார், கேளுங்கள், மிக முக்கியமான வரிகள். தொட்டிலை பிடிக்கும் கை நாளை தொழில்நுட்பத்தை ஆளுமை செய்யும் கைகள் என்று கூறுகிறார். அதற்கேற்ப இன்றைய பெண்கள் தொழிலில் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, எனது பாரதியார் துவண்டு போன மனிதன் பற்றி கூறுகிறார். துவண்ட மனிதன் தாழ்ந்தவன் பற்றி இழிவாக பேசக்கூடாது என்பதற்காக கவிதைகள் எழுதியுள்ளார், கேளுங்கள். ஒருவனை வெறும் காகிதமாக நீ கருதாதே, அவன் ஒரு நாள் பட்டமாய் பறப்பான், அப்பொழுது அவனை நீ அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவன் சும்மா இருக்கிறான் என்று அவனை எப்போதும் போய் தவறாக பேசுவது, தவறாக செய்வது, இழிவுபடுத்துவது செயல்களை செய்யக்கூடாது. ஏனென்றால் அவனிற்கும் ஒரு திறமை இருக்கும், அவனும் ஒரு நாள் வளர்வான் என்று கூறுகிறார் பாரதியார். அது மட்டுமல்ல, தோல்வியே வெற்றியின் முதல் படி என்பதற்கேற்ப ஒரு கவிதை சொல்கிறார், கேளுங்கள். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை எதிர்த்து தோற்கடிக்க உன்னை நிமிர்ந்து பார்க்கவே இந்த உலகம் பயப்படும் என்கிறார். ஒருவன் விழும் வேகத்தை விட எழுகிற வேகம் அதிகமாக இருக்கும் என்கையில் அவனிடம் எதிர்த்து போரிட அல்ல, அவனை பார்க்கவே இந்த உலகம் பயப்படும். ஏனால் அவனுடைய தைரியம் அந்த அளவிற்கு வளர்ந்திருக்கும். இவ்வாறு தனது கவிதைகளால் எழுச்சி மிக்க கருத்துக்களை இன்றும் இந்த உலகத்திற்கு தந்து சென்ற பாரதியாருக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.